பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும்.
உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழும்.
Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நெய் சோறு தான் வந்து பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். 2 கிலோக்கு தேவையான ஆயில் வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன போடணும் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாமே போட்டு வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது அப்படியே நல்லா வந்து ஹீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து காரத்துக்கு இல்லை ஃப்ளேவருக்காக வந்து ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டுக்காக ரொம்பவே நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே கொஞ்சம் நல்லா வந்து வணங்கிட்டோம். எல்லாமே இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து வணங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து அதில் வந்து போட்டுடலாம். போட்டுட்டு எல்லாமே வந்து கொஞ்சம் நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். எப்போவுமே பெரிய வெங்காயம் வணக்கும் போது கொஞ்சம் வந்து கல்லுப்பு ஆட் பண்ணோம் அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே வந்து வணங்கிரும். வெங்காயம் நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆக வரைக்கும் நம்ம கொஞ்சம் வணங்க விடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து எல்லாமே கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டு பச்சை வாசம் போக வரைக்கும் நல்லா வந்து வணக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி, புதினா இதெல்லாமே ஆட் பண்ணி விடலாம். எல்லாமே ஆட் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாகவே வந்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா நமக்கு 1 கப் அரிசிக்கு வந்து 2 கப் அளவு வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்து ஒரு 1 லிட்டர் அளவு வந்து மெஷர்மெண்ட் பண்ணி நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். வாட்ரு வந்து நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு வந்து சால்ட்டு போட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். இது வந்து விறகடுப்பு அப்படிங்கிறங்காட்டி எங்களுக்கு வந்து சீக்கிரமே வந்து குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க அரிசியை வந்து நம்ம போட்டுக்கலாம். இன்றைக்கி நாங்கள் என்ன அரிசி எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து துறையூர் அரிசி வந்து எடுத்திருக்கோம். அது வந்து ஸ்மெல்லும் நெய் சோறுக்கு அப்படின்னாலும் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். எல்லாமே நல்லா கலந்து வச்சுட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஓப்பன் பண்ணி பார்த்ததுமே சூப்பரான நெய் சோறு வந்து தயாராகிருக்கு. நம்ம லைட்டாக வந்து கொத்தமல்லி தழை தூவி விட்டோம்னா ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பேன் வச்சுட்டு கீ வந்து ஒரு 100 கிராம் வந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முந்திரி, திராட்சை இது எல்லாமே கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆக வரைக்கும் வந்து வணக்கிக்கலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து நல்லாவே வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம சாப்பாட்டில் வந்து அப்படியே வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா போட்டுட்டு வந்துட்டு சாப்பாடு வந்து உடையாத மாதிரி நம்ம கரண்டி வச்சு எல்லாத்தையும் வந்து ஒன்றோடு ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்படி பண்ணணுன்னா நெய் சோறுக்கு எப்போவுமே வந்து சாப்பாடு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இப்படி பண்ணும்போது. அதுக்கப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்ன டிஷ் எல்லாம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெய் சோறு, pepper chicken and chicken chilli. Thank you for வாட்சிங்.